இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த முப்பத்தி ஏழாவது அதிகாரம் உடன்படிக்கை பேழையை செய்கிறார். அதனுடைய நீளம், அகலம், அதனுடைய தன்மையானது மிக அருமையாக கெருபுகளுக்கு மத்தியில் அதனுடைய பக்கவாட்டுகளில் சைடில் எல்லாம் கெருபுகள் என்பது சமணசுகளை செய்து அதனுடைய புனிதத்துவத்தை கூட்டுவதையும் நாம் பார்க்கிறோம். அதற்கப்புறம் அப்ப மேசை அதனுடைய தன்மையையும் எவ்வாறு செய்கிறார் என்பதையும், விளக்கு தண்டுகள் செய்து அதை பலி அந்த அப்ப மேசை மீடை உடன்படிக்கை பேழையினுடைய பக்கவாட்டுகளை பதிப்பதையும், அந்த தூவ பீடம் செய்து அந்த தூவ பீடத்திலே போடுவதற்கான நறுமணம் நிறைந்த சாம்பிராணி செய்வதையும் இந்த அதிகாரத்தில் நமக்கு விளக்கி கூறுகிறார். இதனுடைய எல்லா முக்கியத்துவத்தையும் புனிதத்துவத்தையும் நமக்கு எடுத்து வைக்கிறார். என் அன்பு சகோதரமே, அந்த உடன்படிக்கை பேழை எவ்வளவு புனிதமிக்கது, அதை எவ்வாறெல்லாம் நாம் பராமரிக்கணும், அந்த பாதுகாப்பினுடைய அந்த அம்சம் எப்படி இருந்தது, அதாவது ஹோலினஸ், அந்த ஒரு புனிதத்துவம் மேன்மைப்படுத்தப்பட்ட இந்த வசனத்தை தான் இந்த அதிகாரத்தில் நாம் கேட்கிறோம். அந்த புனிதத்துவம் உள்ள அந்த பிள்ளைகளாக நாம் இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். பெட்ஸ்லேம் சித்தி மரத்தால் ஒரு பேழை செய்தார். அதன் நீளம் இரண்டரை முழம், அகலம் ஒன்றரை முழம், உயரம் ஒன்றரை முழம். அவர் அதன் உள்ளும் புறமும் பசும் பொன்னால் வேய்ந்தார். அதை சுற்றிலும் பொன் தோரணம் பொருத்தினார். அவர் இரு வளையங்களை ஒரு பக்கத்திலும் இரு வளையங்களை மறு பக்கத்திலுமாக அதன் நான்கு கால்களுக்காகவும் நான்கு பொன் வளையங்களை வார்த்தார்.
அவர் சித்தி மரத்தால் தண்டுகள் செய்து அவற்றை பொன்னால் பொதிந்தார். அவர் பேழையை தூக்கி செல்லும்படி தண்டுகளை பேழையினுடைய பக்கங்களில் உள்ள வளையங்களில் சொருகிவிட்டார். அவர் பசும் பொன்னால் இரக்கத்தினுடைய இருக்கையை செய்தார். அதன் நீளம் இரண்டரை முழமும் அகலம் ஒன்றரை முழமும் ஆகும். அவர் இரு பொன் கெருபுகளை செய்தார். இரக்கத்தினுடைய இருக்கையினுள்ள இரு பக்கங்களிலும் அவற்றை அடிப்பு வேலையாக செய்தார். ஒரு புறத்தில் ஒரு கெருபும் மறுபுறத்தில் இன்னொரு கெருபுமாக இரக்கத்தின் இருக்கைகளோடு இணைந்தனவாக. அதன் இரண்டு பக்கங்களிலும் கெருபுகள் செய்யப்பட்டன. கெருபுகள் தம் இறக்கைகளை மேநோக்கி விரித்தவாறும் இரக்கத்தினுடைய இருக்கையை தம் இறக்கைகளால் மூடியவாறும் இருந்தன. கெருபுகளின் முகங்கள் ஒன்றை ஒன்று நோக்கியவாறும் இரக்கத்தினுடைய இருக்கையை பார்த்தவாறும் இருந்தன. அவர் சித்தி மரத்தால் மேசை ஒன்று செய்தார். அதன் நீளம் இரண்டு முழம், அதனுடைய அகலம் ஒரு முழம், உயரம் ஒன்றரை முழம். அவர் அதனை பசும் பொன்னால் பொதிந்து சுற்றிலும் ஒரு பொன் தோரணம் செய்து வைத்தார். அவர் கையால் அளவினுடைய அதற்கு சுற்று சட்டம் அமைத்து அச்சட்டத்தை சுற்றிலும் பொன் தோரணம் செய்து வைத்தார். அவர் அதற்கு நான்கு பொன் வளையங்கள் செய்து அவ்வளையங்களை நான்கு மூலைகளிலும் நான்கு கால்களினுடைய பொருத்தினார். மேசையை தூக்கிச் செல்லும் தண்டுகள் தாங்கும் இவ்வளையங்கள் சட்டத்தின் அருகில் இருந்தன. மேசையை தூக்கி செல்வதற்கான தண்டுகளை சித்தி மரத்தால் செய்து அவற்றை பொன்னால் பொதிந்தார். மேசை மேல் இடம்பெறும் அந்த துணை கலன்களான தட்டுகள், கிண்ணங்கள், சாடிகள், நீர்ம படையலுக்கான குவளைகள் ஆகியவற்றையும் பசும் பொன்னால் செய்தார். பசும் பொன்னால் ஒரு விளக்கு தண்டு செய்தார். அதை அடிப்பு வேலையாக செய்தார். அதன் அடித்தண்டு, கிளைகள், கிண்ணங்கள், குமிழ்கள், மலர்கள் ஆகியவை ஒன்றிணைந்ததாக இருந்தன. விளக்கு தண்டினுடைய ஒரு பக்கத்தில் இருந்து மூன்று கிளைகளும் விளக்கு தண்டினுடைய மறுபக்கத்திலிருந்து மூன்று கிளைகளும் அதன் பக்கங்களில் ஆறு கிளைகள் பிரிந்து சென்றன. ஒரு கிளையில் வாதுமை வடிவில் மூன்று கிண்ணங்கள் தம் தம் குமிழுடனும் மலருடனும் இருந்தன. மறு கிளையிலும் வாதுமை வடிவில் மூன்று கிண்ணங்கள் தம் தம் குமிழுடனும் மலருடனும் இருந்தன. இவ்வாறே விளக்கு தண்டிலிருந்து பிரிந்து செல்லும் ஆறு கிளைகளும் அமைந்தன.
விளக்கு தண்டுக்கு நேர் மேலே வாதுமை வடிவில் நான்கு கிண்ணங்கள் தம் தம் குமிழ்களுடனும் மலர்களுடனும் இருந்தன. முதல் இரு கிளைகளுக்கும் கீழே ஒரு குமிழ், இடை இரு கிளைகளுக்கும் கீழே ஒரு குமிழ், கடை இரு கிளைகளுக்கும் கீழே ஒரு குமிழ் என்று அதிலிருந்து பிரிந்து செல்லும் ஆறு கிளைகளும் அமைந்தன. அதன் குமிழ்கள் கிளைகள் யாவும் ஒன்றிணைந்ததாகவும் பசும்பொன் அடிப்பு வேலையுடன் செய்யப்பட்டதாகவும் இருந்தன. அதன் ஏழு அகல்கள், அணை அணைப்பான்கள், நெருப்பு தண்டுகள் ஆகியவை பசும்பொன்னால் செய்யப்பட்டன. அவர் அதனையும் அதன் எல்லா துணை கலன்களையும் ஒரு தாளந்து பசும்பொன்னால் செய்தார். அவர் சித்தி மரத்தால் தூப பீடம் செய்தார். அது நீளம் ஒரு முழமும் அகலம் ஒரு முழமுமாக சதுர வடிவமாயிருந்தது. அதன் உயரமோ இரண்டு முழம். அதன் கொம்புகள் அதனுடன் ஒன்றிணைந்திருந்தன. அவர் அதன் மேல் பாகம், அதன் பக்கங்கள், அதன் கொம்புகள் ஆகியவற்றை பசும் பொன்னால் வேய்ந்து சுற்றிலும் தங்க தோரணம் பொருத்தினார். அதை தூக்கி செல்லும் தண்டுகளை தாங்க அதன் தோரணத்துக்கு கீழே இரு மூலைகளிலும் இரு பொன் வளையங்கள் வீதம் இரு பக்கங்களிலும் அவர் பொருத்தினார். சித்தி மரத்தால் அவர் தண்டுகள் செய்து அவற்றை பொன்னால் பொதிந்தார். அவர் தூய திருப்பொழிவு எண்ணெயையும் திறமை வாய்ந்த பரிமள தயாரிப்பாளன் செய்வது போல் செய்யப்பட்டதும் களப்பற்றதுமான நறுமண தூபத்தையும் தயாரித்தார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.